ஹாய், குட் மார்னிங் நண்பா. நான் உங்கள் சேட்டை. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம குருநாகலுங்கிற ஏரியாவில் நம்ம இப்போ வந்து இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு குரூப் பஸ்ஸில் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது என்னன்னு சொன்னாக்க ட்ரிங்கோ, இங்கிலீஷில் ட்ரிங்கோன்னு சொல்லுவாங்க, அதே தமிழில் வந்து திருக்கோணாமலைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து முக்கியமான சில புண்ணிய ஸ்தலங்கள்லாம் இருக்குது. கோணேஸ்வரன் திருக்கோயில் அப்படி இப்படின்னு நிறைய இடங்கள்லாம் இருக்குது. பின்ன ஏதோ கடல் பீச்சு, அப்புறமாட்டி பின்ன 7 கிணறுகள் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட ஏதோ இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம வந்து போக போகிறோம். நம்ம தனியாக போகல, தனியாக போக நமக்கு வந்து காசு, அதாவது வந்து அங்கேருந்து போகிறதுக்கு வந்து நம்ம கேட்டோம் தனியாக போகிறதுக்கு. ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு காசு கூட இருந்ததுனால இப்போ வந்து குரூப் பஸ் இங்கேருந்து கிளம்புறோம், நீங்கள் அதில் போகிறீங்களான்னு கேட்டாங்க. ஓகே, அதில் நம்ம போகிறோம்னு சொல்லியாச்சு. இந்த பின்னால் நிற்கிது பாருங்கள் பஸ், இதில் தான் நம்ம குரூப் பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். நமக்கு லக்கேஜ் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன லக்கேஜ் தான் இருந்தாலும் நான் அங்கே போய்ட்டு உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். ஓகே நண்பா, சும்மா கிட்ட கிட்ட முடிச்சிடும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வீடியோ போடுறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. Have nice day. Good morning. ஆ நண்பா, இந்த பஸ்ஸு தான் இப்போ ட்ரிங்கோ திருக்கோணாமலை போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பஸ்ஸில் நம்ம எல்லாம் போவோம். இந்த பஸ்ஸில் இந்த பாருங்க மக்கள்லாம் வந்து வராங்க. இந்த பஸ் தான், இதில் தான் நம்ம இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம் ட்ரிங்கோவுக்கு. இதுதான் ஆட்டோவில் வந்து குரூப் குரூப்பாக ஆளுங்கள்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்து இறங்குறாங்க அந்த ஆட்டோலெல்லாம். இப்போ நம்மளும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். வாங்க போவோம். ஏறலாமா? இதுதான் இங்கே உள்ள பஸ், நம்ம அந்த ட்ரிங்கோ போகிற பஸ்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம டிரைவரும் நம்ம கிளீனரு பிரதர்ஸும் போயிட்டு நம்ம அவங்களுடைய தெய்வத்தை வேண்டிட்டு அந்த புத்த கோயிலுக்கு. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து ட்ரிங்கோ மலைக்கு நம்ம எல்லாம் கிளம்பியாச்சு. எல்லாம் முழு ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. தெரியுதாமே? ஓகே நண்பா, சரியான சத்தமாக இருக்குது. நான் வந்து அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு சேட்டை கூட சேர்ந்துருங்க, இன்னும் ஃபன் இருக்குது. இது வந்து குரூப்பு, இது வந்து இந்த குரூப்பாக போகிறது, தனியாக போகிறதுனால நமக்கு வந்து சத்தம் கேட்கறதுக்கு கஷ்டம். ஹாய் நண்பா, இப்போ நம்ம வந்து கரெக்டாக 4:40 டைம். இது எங்கேன்னு பார்த்தாக்கா இது வந்து தம்புல ரோடு, தம்புல ரோடு கலே விலைங்கிற இடத்துல வண்டி நிப்பாட்டிருக்கிறாங்க. எல்லாரும் இறங்கி பள்ளிக்கு தொழுக போகிறாங்க. வாங்க நம்மளும் பள்ளிக்கு போயிட்டு அப்படியே ஒரு தொழுவை, ஃபஜர் தொழுவை போட்டு கிளம்புவோம். இது வந்து தம்புல ரோடு, தம்புல இல்லை தம்புல ரோடு. ஆனால் கலேவலைங்கிற ஊரில் நம்ம வந்து இப்போ நிப்பாட்டிருக்கோம். வாங்க எல்லாம் பள்ளிக்கு போவோம். இந்த கலவெல ஸ்டாப்புக்கு அடுத்தாப்புல வந்து தம்புலங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஃபேமஸான கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது. அதாவது தம்புல ஸ்டேடியம் சொல்லிட்டு இந்தியா Sri Lanka மேட்ச் நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, அந்த ஸ்டேடியம் தான் இந்த ஸ்டாப் அடுத்த ஊருன்னு நினைக்கிறேன், தம்புல. இதுதான் பள்ளி, இது முன்னுக்கு இருக்கிறது தான் பள்ளி. வாங்க பள்ளிக்குள்ளே போயிட்டு ஃபஜர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் அந்த கலைவலை ஜும்மா மஸ்ஜித். இமாம் ஜமாத் தொழு வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சு. அதனால் எல்லோரும் வந்து பிரயாணம் தொழுன்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒருத்தர் வந்து இமாம் ஜமாத்தை நடத்திட்டாப்புல. நடத்திட்டு நாங்களும் அந்த இமாம் ஜமாத்தில் கலந்துட்டு, அதாவது குரூப்பில் வந்தவங்க, பஸ்ஸில் பிரயாணம் வந்தவங்க, பிரயாணத்தில் வந்தவங்களுக்கு வந்து முன்னாடி தொழு வச்சுட்டு கிளம்பிடலாமா அப்படின்னு சொன்னதுனால நம்மளும் கிளம்பியாச்சு. நம்மளுடைய செருப்பு ஷூ அதையும் எடுத்துகிட்டு நம்ம பஸ்ஸுக்கு எல்லோரும் போயிட்டாங்க. நாமளும் பஸ்ஸில் ஏறிடுவோம் போயிட்டு. அப்புறம் நம்மளை விட்டுட்டு போனாங்க சரி வந்துடாது. அதனால் நம்மளை வந்து முன்னால் தான் நம்ம இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த டயத்தை நம்ம கிளம்பிடணும். நம்ம அப்படியே ஜமாத்து வச்சு தொழுதுட்டு இப்போ நம்ம பயணம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ தம்புல போயிட்டு தான் நம்ம அடுத்து நம்ம மற்ற இதுக்கு போகணும். வாங்க முன்னால் போவோம்.
அப்படியே நம்ம வண்டிக்கு ஏற தொழுதுட்டு பள்ளிக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வண்டிக்கு ஏற வர்றப்ப அந்த பக்கத்தில் ஒரு மாமரத்தை பார்த்தேன். அப்படியே காய்ச்சி குலுங்கி அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. என்ன மாங்கான்னு தெரில பேர். இதுதான் நம்ம கண்டி போகிற ரோடு. இது வந்து தம்புல போகிற ரோடு. இது போகுது வண்டி போகிறது வந்து கண்டி. இங்கேருந்து கண்டிக்கு போகலாம். அதே மாதிரி இந்த சைடு கண்டி தான். இங்கேருந்து வர்றது எல்லாம் கண்டி. அது அடுத்த சைடு நம்ம பஸ்ஸு நிற்கிறத போகிறதுக்கு அது வந்து தம்புல. இங்கேருந்து தம்புல. இது இப்போ போகிறது பாருங்கள், இது போகிறது தம்புல. எஸ், நம்ம ரெடி ஆகிட்டு இருந்தோம். இன்னும் யாருமே வரல. என்ன பண்ணுறது, நம்ம தனியாக நின்றோம். குரூப் டூரில் போனாவே இதுதான் நம்மளோட யாரும் பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
இங்கே ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு டீ கடையில் நிப்பாட்ட சொல்லியிருக்கிறோம். ஏன்னா காலையிலேருந்து ஒன்றுமே குடிக்கல. அப்பா வேப்பலையெல்லாம் கட்டியிருக்குப்பா, வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. ஓகே நண்பா, போ பஸ்ஸில் எல்லாம் ஏறுவோம். எல்லாம் மக்கள்லாம் வர்றாங்க, எல்லாம் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
நம்மளும் பஸ்ஸில் அப்படியே கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சோம். அப்படியே கொஞ்சம் கண் முழிச்சு பார்த்தாக்க அப்படியே பல பல பலன்று காலை பொழுது விடிஞ்சிருந்துச்சு. அடுத்த ஊர் என்னன்னு பார்த்தோம். அடுத்த ஊர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாம் பச்சை பச்சைன்னு சைடில். இந்த இடத்துக்கு பேர் வந்து கந்தள குளம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த பஸ்ஸில் நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த இடம் பேர் கந்தள குளம். இந்த கந்தள குளத்தில் வந்து பெரும்பாலும் மக்கள்கள் வந்து என்ன என்ன பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு நானும் பார்த்தேன். இந்த பிஸ்னஸ்கள் வந்து கந்தள குளத்தில் வந்து தயிர், அதாவது வந்து தயிர் சட்டிகள் அதிகமாக இந்த இடத்துல வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. புத்த அந்த கோயில்களும் நிறைஞ்சி இருந்துச்சு இந்த கந்தள குளம். இந்த கந்தள குளம்னு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இது பேர் தாங்க இந்த கந்தள குளம்.
இப்போ நம்ம வந்து இந்த கந்தலாய் குளம்னு ஒரு ஏரியா, ஒரு ஊர்.
பார்க்குறதுக்கு மிக பிரம்மாண்டமான நீட்டமான குளம் போயிட்டே இருந்துச்சு. அப்படியே நம்ம வந்து இந்த தயிர் சட்டி இந்த பாருங்கள், இது எல்லாம் வந்து இங்கே தயிர் பிஸ்னஸ்கள் தான்.
எல்லாம் வந்து இங்கே வந்து தயிர் விற்கிறாங்க ரோட்டில். இந்த பார்த்தீங்கன்னா தயிர், ஆமாம், எல்லாமே தயிர் விற்கிற இடம் தான் இந்த கந்தலாய் குளம்.
சிறு சிறு குடிசை தொழில் மாதிரி இருந்தால் ரோட்டு ஓரத்தில் நான் சரியாக காட்ட முடியல, ஏன்னா என்னுடைய பஸ்ஸு வந்து அவ்வளோ ஸ்பீடாக அடித்து பிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தார். அதோடைய அந்த ஊரில் வந்து தயிர் சட்டி வெளியே வச்சு அப்படியே சட்டி சட்டி மண் சட்டியில் வச்சு தான் அந்த தயிர் விற்கிறாங்க. இந்த கந்தள குளத்தை பற்றி நம்ம பார்ப்போமா கொஞ்சம்? இந்த கந்தளா குளம் இருக்குல்ல, இந்த கந்தளா குளம் வந்து திருகோணமலைக்கும் இங்கே இந்த கந்தளா குளத்துக்கும் 45 கிலோமீட்டர். இங்கேருந்து ஒரு ஹவரில் நம்ம திருகோணமலைக்கு போக முடியும். இந்த கந்தளா குளம் வந்து Sri Lanka வில் ஒரு பழமையான குளம், நீர்ப்பாசன குளம். இது வந்து பல வருஷத்துங்களுக்கு முன்னாடி இதை கட்டியிருக்கிறாங்க. அதாவது வந்து இதோடைய ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு அவ்வளோதுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது தெரியலை. இருந்தாலும் வந்து இது வந்து சிங்கள மன்னர்கள் ஆட்சி செஞ்சப்ப காலத்தில் தான் இது உருவாக்கப்பட்டது இந்த கந்தளா குளம். அதாவது விவசாயத்துக்கு இதை நம்பி தான் இருக்கிறாங்க. அதை பாருங்கள், மலை மேலே இருக்கிற ஒரு புத்த கோயில், அது பிரசித்தி பெற்ற இந்த கந்தளாய் குளத்தில் உள்ள ஒரு கோயில் தான் இது. இந்த குளத்தில் வந்து
பறவைகள், அப்புறமாட்டி இந்த விலங்கினங்கள், மீன்கள், இதுகளுக்கெல்லாம் உயர்ந்த ஒரு வாழ்வாதாரம் தான் இது. வயல்களுக்கு வந்து இங்கேருந்து தான் வந்து நீர் பாய்ச்சுறாங்க. நான் பார்த்தேன். நிலத்தடி நீரை வந்து இது அதிகரிக்கிறதுக்கு இந்த கந்தளாய் குளம் வந்து எல்லாத்துக்குமே இது உதவியாக இருக்குது இந்த ஊரில். அப்படியாப்பட்ட ஒரு கந்தளாய் குளம் தான் இந்த குளம். இந்த குளத்தில் வந்து டூரிஸ்ட் மக்கள் இந்த ஏரியாவில் போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே இந்த ஏரியாவில் நிப்பாட்டுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த வாழ்வாதாரத்துக்கு மாங்காய், அன்னாசி பழம் இதெல்லாம் வந்து இங்கே நிறையா விற்கிறாங்க இந்த கந்தளாய் குளத்தில். ஒரு இந்த பேக், ஒரு இந்த மாங்காய் வெட்டி ஒரு பேக்கு வந்து 100 ரூபான்னு இந்த ஐயா விற்றுக்கிட்டு இருந்தார். நம்ம டேஸ்ட் பண்ண சொன்னார். நமக்கு காலங்காத்தால் சாப்பிட்றதுனால இல்லை வேணான்ட்டேன். மாம்பழம் வந்து இது பேர் வந்து ஏதோ ஒன்று சொன்னார், வாயில் நுழையலை எனக்கு. மாங்காய் மனமும் இல்லை. ஆனால் ஒரு சில மாங்காய் பல பல வெரைட்டிகளில் மாங்காய் நிறையா இருக்குது. இந்த கந்தளாய் குளம் வந்து டூரிஸ்ட்டு மக்களுக்கு ஒரு சிறந்த சூப்பரான ஒரு ஏரியா. எங்கள் வண்டிகளுக்கு முன்னால் நிறையா வண்டிகள் நிப்பாட்டியிருந்தாங்க. குரூப்லேருந்து வந்த மக்கள் அவங்களோட பிள்ளைங்களோட வச்சு சந்தோஷமாக ஜாலியாக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நடு ரோட்டில் நின்று அந்த பசங்கள்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் ஒரு ஓரமாக அந்த கந்தளாய் குளத்தை ரசித்து ருசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு அந்த இடத்த விட்டு கொஞ்சம் போகிறதுக்கே கொஞ்சம்
நம்ம வந்து
வாங்க நம்ம இந்த கந்தளாய் குளத்தை ஒரு கழுகு பார்வை ஒன்று பார்ப்போமா? எங்கள் பஸ்ஸுலேருந்து அந்த கழுகு பாருங்கள் எப்படி பறக்குதுண்டு. அருமையாக இருக்குல்ல? இதுதான் இந்த கந்தளாய் குளத்தோட மெயின் ரோடு. எங்கே போகிறது? திருகோணமலை போகிற ரோடு. கந்தளாய் ஊர், அந்த ஊர்லேருந்து தான். இந்த குளத்தை பாருங்கள். குளம்னு சொல்ல முடியாது, இது வந்து கடல், அந்த பெரிய கடல். இந்த கந்தளாய் குளத்துலேருந்து தான் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கும் பக்கத்தில் உள்ள வயல்களுக்கும் இங்கே வந்து விவசாயத்துக்கு தண்ணி போகுது. அந்த வயலை பாருங்கள், இங்கே உள்ள வயல்கள் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு இதில் தண்ணி நீர்ப்பாசனம் எவ்வளோ ஈஸியாக கிடைக்கிது பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த கந்தளாய் குளத்தில் இந்த மெயின் ஏரியா இதுதான். எப்படி அழகாக அதோட வியூஸை பாருங்கள். இந்த மலைகள், அந்த மலைகள் மேலே உள்ள புத்த கோயில்கள். நண்பா நண்பி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சேட்டை கூட அப்படியே சேர்ந்துருங்க, என்ஜாய் பண்ணிடுவோம். Thank you so much.